ஆமாம், கோயிலில் முதல் முதல்ல வந்திருக்கேன். வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஐ மீன் ரொம்ப வருஷமாக ஆசை இருந்தது. அருணாச்சலம் படத்தில் தானே செகண்ட் என்ட்ரி வந்தது கூட. அப்போ வந்து அதில் ஆசை இருந்தது வரணும்னு. பட் போன ஒரு வாரமாக இந்த கோயிலும் அந்த ஃபோட்டோவும் லைஃப்பில் அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. என்னோட ஒரு கொலீக் ஒருத்தர் வந்து, நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. என்ன திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. யூஸ்வலி வந்து மூகாம்பிகா போவேன். ஸோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் கழித்து இன்னொரு ஃப்ரெண்டு, லேடி ஃப்ரெண்டை மீட் பண்ணும்போது அவங்களும் இதே கோயில் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் கழித்து இன்னொருத்தங்க பேசும்போது பேச்சுவார்த்தையில் மறுபடியும் இந்த கோயில் வந்துச்சு. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் போகும்போது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் வரும் இல்லையா, அது பூரா இந்த ஃபோட்டோ. ஸோ அப்போது என்ன ஒரு வாரமாக இந்த ஃபோட்டோவும் இந்த பேச்சுமா வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அழைப்பு போல் இருக்குன்னு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதனால நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா.
நடிகர்லாம் அரசியல் வராங்க, உங்களுக்கு என்ன ஆசை அந்த மாதிரி?
நினச்சேன் கடைசியில் அங்கே போய் தான் முடியும்னு. நடிகர்கள் அரசியலில் வர்றாங்களோ அது எனக்கு தெரியாது. எனக்கு அரசியல் பிடிக்கும். ஸோ அரசியல் வருவேன், கண்டிப்பாக வருவேன். ஒருவேளை அதுக்காகத்தான் என்ன இங்கே வர வச்சிருக்காங்களோ தெரியலையே, அது கூட இருக்கலாமே. ஸோ கண்டிப்பாக வருவேன்.
நடிகர் எல்லாம் வந்து போதைப் பொருள் நிறைய பேர் இப்போ ரொம்ப இஷ்யூ பெருசாக போயிட்டு இல்லை இல்லை அதுதான் சரி, உங்களுடைய விழிப்புணர்வு
பார்த்தீங்களா, கோயிலுக்குள்ளே வந்து போதைப் பொருளை பற்றி பேசுகிறீங்க. இல்லை, போதைப் பொருள் அப்படின்றது போதை தர்றது எதுவாக இருந்தாலும், அது ஊசி வழியாக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, மூக்கு வழியாக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ராங். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து உயிரை கெடுக்கும். இன்னொன்று, மாரலி நம்ம செய்கிறது பார்த்து இன்னொருத்தர் அங்கே கற்றுக்குவாங்க. செய்யக்கூடாது, கண்டிப்பாக அது தப்பு தான். தப்பு தப்பு தப்பு. அது யார் செஞ்சாலும், 3 வயசில் செஞ்சாலும் தப்பு, 99 வயசில் செஞ்சாலும் தப்பு.
வேற ஒன்றும்.
ரொம்ப நன்றி. சரி.